இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாய் கூட யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பேதுருவை பார்த்து இயேசு கிறிஸ்து ஒரு மூன்று காரியம் மூன்று தடவை கேட்பார், என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பேதுரு இயேசுவை பார்த்து சொன்ன வார்த்தை பதினேழாம் அதிகாரத்துல பாதிலிருந்து வாசிக்கும் போது, பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறதையும் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னார். பேதுரு இயேசுவை பார்த்து சொல்றாரு, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி. நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்மை குறித்து உள்ள எல்லா விதமான காரியங்களும் என் தேவன் அறிகிறவராய் இருக்கிறார். இதற்கு ஆதாரமாய் கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியே சொல்லுகிறது, அவர்களைப் போல் நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம் தேவனை நோக்கி ஜெபிப்பதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்று சொல்லி நம் தேவன் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். நம்ம எதை குறித்தும் கவலைப்படாதபடி அவரை நோக்கி நாம் ஓடப்படும் போது, அவரை நோக்கி நாம் பார்க்கப்படும் போது நமக்கு என்ன தேவை என்று சொல்லி நம் தேவன் அறிந்திருக்கிறவராய் இருக்கார். இதிலே நம்ம ஆறாம் அதிகாரம் முப்பத்தொன்னுல இருந்து நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அங்க இப்படியா சொல்லப்படுகிறது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் தேடுகிறார், நாடி தேடுகிறார்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்மளுக்கு என்ன தேவை, என்னத்தை குடிப்போம் என்று சொல்லி ஒருபோதும் நம்ம கவலைப்படாதபடி அவரை நோக்கி நாம் இருப்போம் என்று சொன்னால் நம் பரமபிதா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, தேவன் நம்மை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே அநேக தேவைகளோடு, கவலையோடு, கண்ணீரோடு நாம் இருப்போம் என்று சொன்னால் உங்களுடைய தேவைகளை கர்த்தர் அறிகிறவராய் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய பேச்சை கேட்கும்படியாய் மூன்று நாட்கள் மலையில உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது அந்த ஜனத்தினுடைய தேவை அறிந்து அவளுக்கு ஆகாரத்தை கொடுத்து அவர்களை திருப்தியாய் நடத்தி சென்ற தகப்பன், அந்த தகப்பன் இன்றைக்குமாய் கூட நம்மத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அந்த தகப்பன் நம்ம எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், உங்கள் தேவைகளையும் அறிந்திருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதபடி அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டு அவரை நோக்கி இருக்கப்படும் போது கர்த்தர் அதிலிருந்து நமக்கு பலத்தையும் திடத்தையும் கொடுத்து நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.